வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நெட்டுக்குப்பம் அப்படின்ற கடற்கரை எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம், அதனுடைய சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு சொல்லித்தான் இன்றைக்கி நாங்கள் கிறிஸ்டியில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரயோசனமாக பயனுள்ளதாக அமையும். ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகள் வந்து உங்களுக்கு நானும் தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். சரி, இப்போ நாம கிறிஸ்டிக்குள்ளே போகலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தனிமை அதிசயம் வெற்றித்தரமான ஒரு நகர கூட்டத்தில் இருந்து விலகி ஒரு அமைதியான சூழலில் வந்து அமைந்திருக்கக்கூடிய ஒரு அமைதியான கடற்கரைன்னு சொன்னால் வந்து இந்த கடற்கரையை தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா நெட்டுக்குப்பம் கடற்கரை. அதாவது பார்த்தீங்கன்னா சென்னையின் வடக்கு முனையில் அமைந்துள்ள நெட்டுக்குப்பம் கடற்கரை வந்து ஒப்பிட்ட அளவில் அமைதியான ஒரு கடற்கரையாகத்தான் இருக்கிறது. இருப்பினும் அந்த கடற்கரையின் அழகு வந்து நன்றி பல சுற்றுலா பயணிகள் மற்றும் அந்த உள்ளூர்வாசிகள் தினமும் வந்து வருகை தருகிறார்கள்னு சொல்லலாம். சுவாரஸ்யமான இந்த கடற்கரையின் நடவடிக்கைகளில் வந்து ஈடுபடுகிறார்கள். கடற்கரையை வந்து அமைதியான ஒரு நேரத்தை வந்து செலவிட ஏற்றதாகவும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் சுற்றிலும் வந்து ஒரே சீற்ற மலைகள் ஆர்வத்துடன் வந்து கரையை வந்து தாக்கக்கூடிய மாதிரி இருக்கிறதாலையும் கடற்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாண்டேஜ் பாயிண்ட் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அங்கிருந்து நீங்கள் வந்து சென்னை வானிலையை பார்த்து கூட மகிழலாம். அமைதியான மற்றும் அமைதியான கடற்கரைக்கு வந்து இது முற்றிலும் வந்து ஒரு மாறுபட்ட காட்சியாகத்தான் இருக்கிறது. ஒரு காங்கிரீட் வந்து தூணும் வந்து கடற்கரையில இருந்து கடலுக்குள்ள வந்து நீண்டுள்ளது. இது பொதுவாகவே வந்து உள்ளூர் மக்களால் வந்து உடைந்த பாலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த பாலம் வந்து பல ஆண்டுகளுக்கு முன் தான் வந்து சிற்றோடை முகத்துவாரத்துல வந்து தூர்வாரும் இயந்திரம் அமைக்க கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று இந்த பாலம் வந்து கடற்கரைக்கு வருகை தரும் அனைவரையும் வந்து கவர்ந்திருக்கிறது. ஸோ நீங்களும் போய் பாருங்க, ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். நிறைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.